நாட்டுல 1008 பிரச்சனை இருக்குங்க. ஒரு பிரச்சனையை முடிக்கிறதுக்குள்ள புதுசு புதுசா ஒவ்வொரு பிரச்சனையா கிளம்பி வந்துரும். யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி எல்லாம் கவலையே படாம இங்க ஒரு கோஷ்டி இருக்கு. அந்த கோஷ்டிக்கு பாத்தீங்கன்னா வெறும் சோத்துல மட்டும்தான் பிரச்சனையை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க வேற யாரும் கிடையாது. இந்த நீல சொக்கா கோஷ்டியை தான் சொல்றேன். அதுலயும் முக்கியமா ஆபாச பட இயக்குனர் ப ரஞ்சித் இருக்கார் இல்லையா, அவங்களுடைய கோஷ்டிகை தான். அது என்ன மேட்ரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக 24 டிசம்பர் இந்த ஒரு நாள்ல ரெண்டு முக்கியமான தலைவர்களை நினைவு நாள் வருது. ஒருத்தர் எம்ஜிஆர், இன்னொருத்தர் ஈவேரா. ஒருத்தர் திமுக அப்படின்ற ஒரு பெரிய கட்சிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டமைச்சவர், இன்னொருத்தர் ஈவேரா. அவர் என்ன பண்ணாரு என்ன செஞ்சாரு அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா திராவிட சித்தாந்தவாதிகள் ஈவேராவை தந்தை பெரியார் அப்படிங்கிற மாதிரி அன்பா கூப்பிடுவாங்க. இவங்களுடைய இந்த நினைவு நாள்ல தரமான சில சம்பவங்கள் நடந்திருக்கு, அது பற்றி பார்க்கலாம். நெக்ஸ்ட், தமிழகம் ஒன்னும் கேரள கழிவுகளை கொட்டும் குப்பை தொட்டி கிடையாது அப்படிங்கிற மாதிரி கன்னியாகுமரியுடைய எம்பி திரு விஜய் வசந்த் அவர்கள் அப்படியே கொதித்தெழுந்து போயிருக்காரு. ஐயோ, ஏதோ கேரள கம்யூனிஸ்ட் அரசு நேத்திக்கு தான் தமிழகத்துக்குள்ள வந்து அவங்களுடைய கழிவுகளை கொட்டிட்டு போன மாதிரி எப்படி கொதித்தெழுந்து போயிருக்காரு பாருங்களேன். அவர்கிட்ட நறுக்குன்னு சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு, அதையும் கேட்டுடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நான் முடிச்சலாம். சொல்லுவாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
ஏதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்ட்ரோலயே சொன்ன மாதிரி ஊர் உலகத்துல 1008 பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த நீல சொக்கா கோஷ்டிகை பாத்தீங்கன்னா வெறும் சோத்துல மட்டும் பிரச்சனையை பார்த்துட்டு இருக்காங்க. இங்க ஒரு நியூஸ் கார்டு போடுறேன், தயவு செய்து பாருங்க. உணவு திருவிழாவில் மாட்டிறைச்சி புறக்கணிப்பு. சென்னை மெரினா உணவு திருவிழாவில் மாட்டிறைச்சியை மட்டும் புறக்கணிக்க அவசியம் என்ன? பெருமளவிலான மக்கள் மாட்டிறைச்சி உண்ணக்கூடியவர்கள், ஆனால் திட்டமிட்டு ஒரு உணவை புறக்கணிப்பதை வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ப ரஞ்சித்துடைய நீலம் பண்பாட்டு மையம் இருக்கு இல்லையா, அவங்க ஒரு கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. சோறு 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 சோறு, எப்ப பார்த்தாலும் சோத்துலயே பிரச்சனையை பார்த்துட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் வேற வேலையே இல்லையா? இல்லைன்னா வேற எந்த இடத்துலயுமே பிரச்சனையே இல்லையா? என்ன சார் இதெல்லாம்? ஊர் உலகத்துல என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு அதை பத்தி எல்லாம் ஒரு கருத்தும் பேசாம ஒரு கண்டனத்தையும் பதிவு செய்யாம சோத்துல ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்ன உடனே எப்படி துள்ளி குதிச்சுட்டு ஓடி வராங்க பாருங்க. என்னைக்காச்சும் தமிழகத்துல நடக்கிற அசம்பாவிதங்களை குறித்து இவரு வாயை திறந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரா? பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தலைவர் படுகொலை செஞ்சப்போ இவரு என்னென்னலாம் பேசி எப்படிலாம் அரசியல் பண்ணாரு? கடைசியில அந்த விவகாரம் என்னவா போய் முடிஞ்சது? வெறும் வாய் வாய் மட்டும்தான், வாய் தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. இந்த லட்சணத்துல இவரு புரட்சி புடலங்கா இயக்குனராமா. யாரு புரட்சி இயக்குனரு? பாரஞ்சித். பாரஞ்சித் புரட்சி இயக்குனர். காதல்ல மேட்ரு தான் முக்கியம், நீ மேட்ரு பண்ணிட்டனா அந்த பொண்ணு உன்னை விட்டு போகவே போகாது, காமம் காமம் தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி டைலாக் வச்ச இவரு புரட்சி இயக்குனராமா. ஆமா, அந்த புரட்சி எல்லாத்தையுமே வெறும் சோத்துல மட்டும்தான் நீங்க காட்டுவீங்களா? வேற எதுலுமே நீங்க புரட்சியை காட்ட மாட்டீங்களா? சரி, அதுலயாச்சும் 100% காட்டுறீங்களா?
இல்லையே, வெறும் மாட்டுக்கறியில மட்டும்தான் உங்களுடைய போக்கஸ் இருக்கு. ஏன் பன்றிக்கறி குறித்து நீங்க பேசுறதே இல்ல, மாட்டிறைச்சி குறித்து மட்டும் பேசுறீங்களே? பன்றி இறைச்சி குறித்து ஏன் நீங்க இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட வாய் திறந்து பேசினதே இல்ல? இதே உணவு திருவிழால பன்றிக்கறிக்குன்னு ஸ்டால் இருக்கா? ஏங்க சோத்துல கூட பாகுபாடு பாக்குறீங்க? ஏன் தட்டு ஏன் உரிமைன்னு சொல்வீங்க. 100% சரி, நீங்க சொல்லக்கூடிய அந்த கருத்து 100% சரியான கருத்து. ஆனா அந்த கருத்தை மாட்டிறைச்சியில மட்டும் காட்டுறீங்களே, ஏன் பன்றிக்கறிய யாரும் சாப்பிடறதே இல்லையா? பன்றி இறைச்சியை யாரும் சாப்பிடறதே இல்லையா? சொல்லுங்க. இந்த விவகாரம் குறித்து ஹிந்து முன்னணி போட்ட ஒரு பதிவை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. உணவு திருவிழாவில் பன்றிக்கறி ஸ்டால், குரல் கொடுப்பார்களா ப. ரஞ்சித் மற்றும் புதிய தலைமுறை சமஸ் போன்ற போராளிகள்? மாட்டுக்கறி உணவுக்கு பாய்ந்து வரும் ப. ரஞ்சித்தின் நீலம் பண்பாட்டு மையமும் சமஸின் புதிய தலைமுறை தொலைக்காட்சியும் பன்றிக்கறி உணவுக்கு பதுங்குவது ஏன்? என் உணவு என் உரிமை என பொங்கும் போராளிஸ்க்கு உணவு என்றால் மாட்டுக்கறி மட்டும்தானா? பன்றிக்கறி உணவுக்கு பொங்க மறுப்பது ஏன்? பல மருத்துவ காரணங்களுக்காக பன்றி மாமிசம் உடலுக்கு நல்லது எனும்போது தமிழக அரசு உணவு திருவிழாவில் பன்றிக்கறி உணவை புறக்கணிப்பது ஏன்? பொதுவாக இந்துக்கள் மனதை புண்படுத்த பசுவை இழிவுபடுத்துவது ஹிந்து விரோதிகளின் வழக்கம். பன்றிக்கறி உணவுக்கு குரல் கொடுக்காததன் மூலம் சமசின் புதிய தலைமுறை டிவி, நீலம் பண்பாட்டு மையம் மற்றும் தமிழக அரசின் நோக்கம் என்ன என்பதை மக்கள் கவனிக்கிறார்கள். மாட்டுக்கறி கேட்பது நீலத்தின் உரிமை எனில் பன்றிக்கறியும் வைப்பது அரசின் கடமை அல்லவா? அரசு இதை உணர்ந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பன்றிக்கறிக்காக ஹிந்து முன்னணி குரல் கொடுத்திருக்காங்க. நீங்க இது வரைக்கும் பன்றிக்கறிக்காக குரல் கொடுத்திருக்கீங்களா? இப்போ மக்கள் ரொம்ப தெளிவாயிட்டாங்க. இந்த மாட்டிறைச்சி வச்சு இவங்களால அரசியல் பண்ண முடியறது இல்ல. ஏன் இவங்க மாட்டிறைச்சி குறித்து மட்டும் பேசுறாங்க, பன்றிக்கறி குறித்து ஏன் இவங்க பேசவே மாட்டேன்றாங்க அப்படிங்கிற டாக்கு இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்ப காலகட்டங்கள்ல மாட்டிறைச்சி குறித்து யாராச்சும் பேசும்பொழுது பெருசா அதுக்கான எதிர்வினைகள் வரவே வராது. மக்கள் அதை வெறும் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா நாளாக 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 இவங்க இந்த உணவை வச்சு ஒரு அரசியல் பண்றாங்க இல்லையா, அத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு பக்கம் மாட்டிறைச்சி குறித்து பேசுறாங்க, ஆனா பன்றி இறைச்சி குறித்து வாய் திறந்து பேசவே மாட்டேன்றாங்க. இப்போ சாதாரண பொதுமக்கள் கூட பன்றி இறைச்சி குறித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு ஒரு வீடியோ ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன். பிரபலமான சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் ஒருத்தர் பாத்தீங்கன்னா இந்த ஒரு நியூஸை போட்டுட்டு பன்றிக்கறி இறைச்சி குறித்து அவரும் பேசியிருப்பாரு. முக்கியமா இந்த ப. ரஞ்சித்தை, ஆபாச பட இயக்குனர் ப. ரஞ்சித்தை கழுவி ஊத்தி காரி துப்பி வச்சிருப்பாரு. நீங்களும் அந்த வீடியோவை பாருங்க.
ஹாய் ஹலோ வணக்கங்க. பேக்ரவுண்டை பார்த்தோன்னே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சென்னையில் உணவு திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. அங்கே வந்து மாட்டு இறைச்சி புறக்கணிக்கப்படுவது அப்படின்னு சொல்லிட்டு நீலம் அமைப்பினர் குற்றம் சாட்டியிருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாட்டு இறைச்சி சாப்பிட்றவங்களும் ஒரு சிலர் இருக்க தான் செய்வாங்க, ஒரு சிலர் இல்லைங்க பல பேர் இருக்கத்தான் செய்வாங்க. ஏன்னா அவங்கவுங்க உணவு அவங்கவுங்களுக்கு பிடிச்சது. சரி, ஏன் அந்த உணவு திருவிழாக்கள் எல்லாம் வந்து நீங்கள் பன்னி இறைச்சி சேர்க்காம இருக்கீங்க?
எனக்கு அதுதான் எனக்கு புரியல. மேடைக்கு மேடை இந்த நீலம் அமைப்பினர் ப. ரஞ்சித் எல்லாருமே வந்து மாட்டுக்கறியை வச்சு நிறைய மாநாடு நடத்துற அளவுக்கு பேசுவாங்க. ஆனா பன்னிக்கறியை பத்தி வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்? அதான் எனக்கு புரியல. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சிருக்கும் அப்படின்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.
ஏன் அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருந்தார் இல்லையா? அதுக்கு பெருசா நாம போய் ரிசர்ச் எல்லாம் பண்ணணும், R&D பண்ணணும் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. சாதாரணமான ஒரு காரணம் தான். பன்றிக்கறி குறித்து நீங்க பேசுறீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிராக இவங்க இருக்காங்க, இஸ்லாமியருடைய மனசை புண்படுத்துற மாதிரி இவங்க பேசுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த நீலம் பண்பாட்டு மையமும் அப்புறமா பாரஞ்சித்தையும் மக்கள் புறக்கணிப்பாங்க அப்படின்னு இவங்க நினைச்சுக்கிட்டாங்க. அதாவது இஸ்லாமிய மக்கள் மட்டும் புறக்கணிப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவங்க இஸ்லாமியருடைய மனம் கோணாதபடி இப்படி வெறும் மாட்டிறைச்சி குறித்து மட்டும் பேசுறாங்க. பன்றிக்கறி குறித்து இவங்க பேசுறதே கிடையாது. பன்றிக்கறி குறித்து இதனாலதான் இவங்க பேசுறதே கிடையாது. பாரஞ்சித்தும் சரி, அவருடைய இந்த நீலம் பண்பாட்டு மையமும் சரி, தொடர்ந்து இவங்க இந்த மாட்டிறைச்சி குறித்து இப்படிதான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. பர்டிகுலரா ஒரு சமூகத்தை மட்டும் அவங்க கொச்சைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க இதை மாதிரி உணவுல உரிமை வேணும்னு சொல்லி கேள்வி கேட்டீங்கன்னா எல்லாத்தை குறித்தும் கேள்வி கேட்கணும். குறிப்பிட்டு ஒரு சமூகத்தினுடைய மனசை புண்படுத்துற மாதிரியான கேள்வியை மட்டும் ஏன் நீங்க கேக்குறீங்க? மற்ற உணவு குறித்தெல்லாம் நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்களா? முக்கியமா பன்றி இறைச்சி குறித்தெல்லாம் நீங்க பேசவே மாட்டீங்களா? இதுல பௌத்தம் குறித்து இவங்க பக்க பக்கமா நமக்கு பாடம் வேற எடுப்பாங்க. உண்மையாலேயே இவங்க பௌத்தத்தை ஃபாலோ பண்றவங்களா இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உயிரை கொன்னு அதை சாப்பிட மாட்டாங்க, அதுக்கான ப்ரொமோஷனையும் இவங்க பண்ண மாட்டாங்க. ஆனா இவங்க வெளியில பேசுறது என்னமோ பௌத்தம் புத்தம் அப்படி மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அதுல சொல்லக்கூடிய கருத்துக்களை இவங்க ஃபாலோ பண்றாங்களா? கிடையாது. அம்பேத்கரிய கருத்துக்கள்லாம் பயங்கரமா மேடைகளை பேசுவாங்க. ஆனா அம்பேத்கர் சொன்ன விஷயத்தை இவங்க ஃபாலோ பண்ணுவாங்களா? கிடையாது. அது எப்படிதான் டபுள் ஸ்டாண்டர்ட் எடுத்து ஒரு வாழ்க்கையை இவங்க வாழ்றாங்களோ தெரியலங்க. அடுத்ததாக எம்ஜிஆர் மற்றும் ஈவேரா இவங்களுடைய நினைவு நாள நடந்த தரமான சம்பவத்தை பார்க்கலாம். முதல்ல நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் எம்ஜிஆரோட இமேஜை வச்சுக்கிட்டு கடந்த காலங்கள்ல திமுக எவ்வளவு கேவலமான அரசியல் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத அவரே அவருடைய வாயால சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்முடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
தேர்தலுக்கு வாக்குப்பதிவுக்கு 4 நாட்களுக்கு முன்பு மிக பிரச்சமா பரவலாக கிளப்பிவிடப்பட்ட ரூமர், திமுகவால் கிளப்பிவிடப்பட்ட வதந்தி எம்ஜிஆர் இறந்துட்டாருன்னு.
பிரச்சார கூட்டங்கள்ல.
அப்போ வந்து கலைஞர் தேர்தலுக்கு 2 நாள் முன்னால் அவர் கொடுத்த அறிக்கை, அவர் கொடுத்த பேட்டி, முரசொலியில் அவர் எழுதிய கட்டுரைகள், அவங்க போட்ட பேம்ப்ளெட்டு, இதெல்லாம் வரலாற்று சாட்சியம். என் ஆருயிர் நண்பர் எம்ஜிஆர் இறந்து விட்டார், ஆனால் அந்த தகவலை மறைக்கிறார்கள், தயவுசெய்து திமுக கழகத்துக்கு வாக்களியுங்கள், ஒருவேளை எம்ஜிஆர் உயிருடன் இருந்தால் திரும்பி வந்துவிட நான் ஆட்சி அவரிடம் ஒப்படைத்து விடுகிறேன். இதெல்லாம் அவர் எழுதுனது பேசினது போய் வரலாற்றில் பார்த்தீங்கன்னா இருக்கும்.
இல்ல, இவங்க ஜெயிச்சுட்டு எப்படி ஆட்சியை வந்து இன்னொருத்தர் ஒப்படைப்பாங்க?
இதெல்லாம் பேசினார் அவர். அந்த போஸ்டர்ஸ் எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது. 84 டிசம்பர். இன்ஃபேக்ட் நான் முத முதல்ல தேர்தலுக்கு ஒர்க் பண்ண ஒரு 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 தேர்தல் அது 89, 84. இதெல்லாம் போஸ்டர்ஸில் வந்தது.
பழைய ஃபைல்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், பழைய முரசொலி ஃபைல்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், அன்னைக்கு ஒட்டப்பட்ட தேர்தல் பிரச்சார சுவரொட்டிகள் இதெல்லாம் இருக்குது.
பாத்தீங்களா, நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவர்கள் அந்த காலத்துல எப்படி எல்லாம் அரசியல் பண்ணியிருக்காரு பாத்தீங்களா? என்னுடைய ஆருயிர் நண்பர் இறந்து போயிட்டாரு, ஆனா அதை சொல்ல மறுக்கிறாங்க, அதை சொல்ல மறுக்கிறாங்க. எனக்கு இந்த தேர்தலை நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க, ஒருவேளை எம்ஜிஆர் வந்தாருன்னா நான் அவருக்கே ஆட்சியை கொடுத்துட்றேன், அவர் கையில நான் ஆட்சியை ஒப்படைச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த காலகட்டத்துல தேர்தல் நேரத்துல கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொல்லியிருக்காராமா. அதுவும் இது எல்லாத்தையுமே அவர் கட்டுரையா எழுதியிருக்காரு, போஸ்டர்ஸா ஒட்டியிருக்காரு, டேம்ப்ளேட்டாலாம் ரெடி பண்ணியிருக்காரு. எலெக்ஷனுக்கு 2 நாள் முன்னாடி இதை மாதிரிலாம் திமுக கடந்த காலங்கள்ல அரசியல் பண்ணிருக்கு எம்ஜிஆருடைய இமேஜை வச்சு. இதை சொல்றது நான் கிடையாதுங்க, திராவிட மூத்த பத்திரிகையில திருமணி அவர்கள் தான் இப்படி ஒரு கருத்தை சொல்றாரு. இப்போ திராவிட சித்தாந்தவாதிகளால் மட்டும் தந்தை பெரியார் என அழைக்கப்படும் ஈவேரா அவர்களை குறித்து பார்க்கலாம். நம்முடைய தமிழகத்துல திக திமுக மட்டும் ஈவேராவை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறது கிடையாது. கம்யூனிஸ்ட், அப்புறம் காங்கிரஸ், அதிமுக இருக்கக்கூடியவர்கள் இவங்களா கூட பாத்தீங்கன்னா தந்தை பெரியார தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஆனா இவங்களை பத்தி எல்லாம் கடந்த காலங்கள்ல ஈவேரா அவர்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு தெரியுங்களா? உங்களுக்கு தெரியுங்களா? கம்யூனிஸ்டை பத்தி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, காங்கிரஸை குறித்து என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, முக்கியமா திமுகவை குறித்து தந்தை பெரியார் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு தெரியுங்களா? இப்போ அது பற்றி பார்க்கலாம். கண்டிப்பா நாம இது குறித்து பார்த்தே ஆகணும். ஏன்னா திக திமுகவினரை விட கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் எப்படி எல்லாம் உருகி உருகி போஸ்ட் போட்டிருக்காங்க தெரியுங்களா? அதனால கண்டிப்பா அவங்களுக்காக இது எல்லாத்தையுமே நாம போட்டு காமிக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம திமுகவினரை குறித்து ஈவே ராமசாமி அவர்கள் என்னென்னலாம் எழுதியிருக்காரு அப்படிங்கிறத கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஒரு மீட்டிங்ல பேசியிருந்தாரு. அந்த கிளிப்பிங் கொண்டு வந்திருக்கேன், நீங்களும் அதை பாருங்க.
பெரியார் சொல்லியிருப்பதை படிக்கின்றேன் பாருங்கள். நாதி இல்லையே, சொல்றதுக்கு நாதி இல்லையே, சிந்திக்க நாதி இல்லையே, ஒரு ஓட்டுக்கு என்னென்ன கொடுக்கறான், பொண்டாட்டியை தவிர மத்தது எல்லாத்தையும் கொடுக்கறான். ஓட்டு வாங்குவதற்கு இதற்கு கவலைப்பட மாட்டானே. யார் இது? நம்ம முன்னேற்றத்து கழகக்காரன் தான். மற்றவெல்லாம் அதை சொன்னா என்னை வைவான். இவனுக்கேன் இதுவெல்லாம் என்ன கேடு வந்துச்சு இந்த முன்னேற்றக்காரனுக்கு? இந்த வேலையை ஏன் பண்ணிக்கிட்டு இருக்கான்? அவனுக்கு ஓட்டு தான் பெருசு. அவன் பொண்டாட்டி பிள்ளையை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் போனால் இது வழக்கத்தில் வந்து விடும் என்று நம்புகின்றான். பொண்டாட்டியை கூட கொடுத்து விட்டு வாங்கிறார் போல. ஏனென்றால் அந்த பதவி அவ்வளவு உயர்வா போச்சு. பக்கம் 21ல நீங்கள் சொன்ன தந்தை பெரியார் அவர்கள் நீங்கள் காட்டிய அதே புத்தகத்திலே இதை எழுதியிருக்கின்றார். இது நீங்க சொன்ன அதே மாதிரி நானும் பேசுறேன். இது நான் சொல்லல, பெரியார் தான் சொன்னார்.
இத மாதிரிலாம் திமுகவினரை நம்முடைய தந்தை பெரியார் பயங்கரமா புகழ்ந்து பேசியிருக்காரு. அப்படிப்பட்ட தந்தை பெரியாரை தான் திமுகவினர் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இப்போ காங்கிரஸ் கம்யூனிஸ்டை குறித்து ஈவேரா என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. இதுவும் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் சொன்னதுதான், பாருங்க.
கம்யூனிஸ்ட் கட்சி, நான் ஏற்கனவே சொன்னேன், அடுத்தவனுடைய காலை நக்கி பிழைப்பவன் கம்யூனிஸ்ட். பெரியார் சொன்னார். அந்த கருத்தை கொண்டே கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வெளியே வைக்கட்டுமா?
காங்கிரஸ் என்பது ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி. பெரியார் சொன்னார், அதை கொண்டு போய் காங்கிரஸ் ஆபீஸ்க்கு வெளியே வைக்கலாமா? பெரியார் அவர்கள் திமுகவை சொன்னாங்க, தன்னுடைய மனைவியை விற்று பிழைப்பவன். அதை கொண்டு போய் திமுக ஆபீஸ் வெளியே வைக்க.
எப்படி கம்யூனிஸ்டை பத்தியும் காங்கிரஸை பற்றியும் எப்படிலாம் நம்முடைய தந்தை பெரியார் பேசியிருக்காரு பாத்தீங்களா? ஆனாலும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களும் காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் திக திமுகக்கு ஈக்குவலா ஈவே ராமசாமி அவர்களை தலை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அதுலயும் இன்னைக்கு அவருடைய நினைவு நாள் இல்லையா, அதனால காங்கிரஸ் உடைய அபிஷியல் IT wing இருக்கு இல்லையா, அவங்க தந்தை பெரியாருடைய நினைவு நாளை நாங்கள் போற்றுகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட். அதே மாதிரி காங்கிரஸ் உடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கம் இருக்கு பாருங்க, அதுலயும் தந்தை பெரியாருடைய புகைப்படத்தை போட்டு நாங்கள் இன்று இவருடைய நினைவு நாளை போற்றுகிறோம் அப்படிங்கிற மாதிரி வேற போட்டிருக்காங்க. ஆனா இவங்களை பத்திலாம் நம்முடைய ஈவே ராமசாமி அவர்கள் என்னென்னலாம் பேசியிருக்காரு பாத்தீங்களா? ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி இந்த காங்கிரஸ் கட்சின்னு பேசியிருக்காரு. ஆனா காங்கிரஸ் எப்படிலாம் ட்வீட் போட்டிருக்காங்க பாருங்க. நெக்ஸ்ட், கேரளாவை ஆளும் கம்யூனிஸ்ட் அரசு அங்க இருக்கக்கூடிய மருத்துவ கழிவுகளை பார்டரை தாண்டி தமிழகத்துக்குள்ள வந்து இங்க அவங்களுடைய மருத்துவ கழிவுகளை கொட்டிட்டு போறாங்க. இத வாடிக்கையா வேற வச்சிருக்காங்க. அது பற்றிலாம் அங்க இருக்கக்கூடிய மக்கள், அந்த பகுதி மக்கள் எவ்வளவு குரல் கொடுத்தாலும் தமிழகத்துல இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசோ கேரளால இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசோ அது குறித்து பெருசா கண்டுக்கவே இல்லை, செவி கொடுத்து கேட்கவே இல்லை. ஆனா நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரத்துக்குள்ள இறங்கின உடனே, இத அவரு கையில எடுத்த உடனே பரபர பரபரன்னு வேலை நடக்குது. அந்த பக்கம் கேரள கம்யூனிஸ்ட் அரச கேரளா உயர் நீதிமன்றம் கடுமையா எச்சரிச்சிருக்காங்க. இந்த பக்கம் நம்முடைய திராவிட மாடல் அரசானது அந்த மருத்துவ கழிவுகளை கிளீன் பண்றதுல மும்முரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இதுவரைக்கும் அந்த தொகுதி எம்பி, அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய அந்த தொகுதி எம்பி திரு விஜய் வசந்த் அவர்கள் இது குறித்தெல்லாம் பெருசா பேசினதே இல்லை, இது வரைக்கும் பெருசா பேசினதே இல்லை. ஆனா அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரம் குறித்து பேசினதுக்கு அப்புறமா அந்த வேலை எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் நிறைய இடங்களை இப்போ குப்பை கொட்டுறதே இல்லை, வரக்கூடிய அந்த லாரிகளை அப்படியே திருப்பி அனுப்பிட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனையே முடிஞ்சு போச்சுன்னே நம்ம சொல்லலாம். அந்த பிரச்சனை முடிஞ்சு 2 நாள் ஆச்சு. ஆனா இப்போ திரு விஜய் வசந்த் அவர்கள் வந்து எப்படிலாம் கம்பு சுத்துறாரு தெரியுங்களா? பாருங்க. தமிழ்நாடு ஒன்றும் கேரள கழிவுகளை கொட்டும் டம்ப் யார்டு இல்லை, கொதிக்கும் விஜய் வசந்த், கொதிக்கும் விஜய் வசந்த். ஐயோ சாருக்கு இந்த மேட்ரே தெரியாதா? இப்பதான் இந்த விஷயமே இவருக்கு தெரியுமா? முன்னாடியே தெரிஞ்சிருந்தனா இந்த கேரளா அரசால அவங்களுடைய மருத்துவ கழிவுகளை தமிழகத்துக்குள்ள வந்து கொட்ட முடியுமா? அதுவும் விஜய் வசந்த் அவருடைய தொகுதியில வந்து கொட்ட முடியுமா? காங்கிரஸ் உடைய எம்பி விஜய் வசந்த் அவர்கள் கிட்ட நறுக்குன்னு சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. கேரளாவினுடைய மருத்துவ கழிவுகளை தமிழகத்துல வந்து கொட்டுறாங்க அப்படிங்கிற செய்தி ரொம்ப நாளா வந்துட்டு தான் இருக்கு. அது குறித்து சோசியல் மீடியால இருக்கக்கூடிய பல பேரு அவங்களுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க, கேரளா அரசுக்கு எதிராக பேசியிருக்காங்க. இன்ஃபேக்ட் அங்க இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் கூட இது குறித்து தொடர்ந்து பேசிட்டு தான் இருந்தாங்க. ஆனா அந்த தொகுதியுடைய எம்பி திரு விஜய் வசந்த் அவர்கள் இவ்வளவு நாள் அமைதியா இருந்து இப்ப வந்து ஏன் இப்படி சீன் போடுறாரு? திரு விஜய் வசந்த் அவர்கள் 2 முறை எம்பியா இருந்திருக்காரு. இத மாதிரியான மருத்துவ கழிவுகள் கொண்டு வந்து கொட்டுறது என்ன இன்னைக்கு நேத்தா நடக்குது? ரொம்ப வருஷமா நடந்துட்டு தானே இருக்கு. இதெல்லாம் இவருக்கு இதுக்கு முன்னாடி தெரியவே தெரியாதா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இவ்வளோ நாளா அந்த மாதிரி மருத்துவ கழிவுகளை கொட்டுறதுக்கு எப்படி இவங்க அலோவ் பண்ணாங்க? கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே கிட்டத்தட்ட 11 செக் போஸ்ட் இருக்கு. அது எல்லாத்தையுமே தாண்டி வந்துதான் அவங்க இந்த மாதிரி மருத்துவ கழிவுகளை கொட்டிட்டு போறாங்க. இது எதுவுமே எம்பிக்கு தெரியாதுங்களா? திரு விஜய் வசந்த் அவர்கள் எப்படி எம்பி ஆனாரு? அவருடைய தந்தை மறைந்ததுனால அவரு எம்பி ஆனாரு. மத்தபடி அவரு களத்துல இறங்கி ஏதாச்சும் வேலை பார்த்திருக்காரா? கன்னியாகுமரி மாவட்டம் குறித்து அவருக்கு ஏதாச்சும் தெரியுமா? எனக்கு தெரியாது. உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சா அதை கமெண்ட் சொல்லுங்க. எப்படி திமுக காங்கிரஸ் வாரிசு அரசியல்னு சொல்றோமோ அந்த வாரிசு அரசியலா தான் திரு விஜய் வசந்த் அவர்களும் வருவாரு. திரு விஜய் வசந்த் அவர்கள் அவரு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வரல, அவர் தந்தை எம்பியா இருந்தாரு, அதன் மூலமா இவரும் எம்பியா இருக்காரு, அவ்வளவுதான். மத்தபடி எதுவுமே கிடையாது. யார சொல்லி என்னங்க பிரயோஜனம்? இவருக்கு மக்கள் ஓட்டு போடாமையா எம்பியா இருப்பாரு? மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, அதனாலதான் இவர் எம்பியா இருக்காரு. அந்த மக்கள் கிட்ட இவர் ஓட்டு கேட்க போகும்போது அந்த மக்கள் கேள்வி கேட்டிருக்கணும், இது மாதிரிலாம் பண்ணுவீங்களா, இதெல்லாம் செய்வீங்களா, இது மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கு அப்படிங்கறத அந்த மக்கள் சொல்லியிருக்கணும். ஆனா என்ன பண்றது, அவருக்கு மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, கேள்விகள் கேட்டாங்களா, என்ன சொன்னாங்க, என்ன செஞ்சாங்க, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, அதனாலதான் திரு விஜய் வசந்த் அவர்கள் எம்பி ஆயிருக்காரு. இதுக்கப்புறமாச்சும் வரக்கூடிய தேர்தல்ல கொஞ்சமாச்சும் யோசிச்சுட்டு ஓட்டு போடுங்க. நம்முடைய பிரச்சனைகளை இவங்க தீர்ப்பாங்களா, இதுக்கு முன்னாடி தீர்த்திருக்காங்களா, நம்ம சொன்னதை இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் இவங்க செஞ்சிருக்காங்களா, லாஸ்ட் டைம் இவங்களுக்கு தான் ஓட்டு போட்டோம், அவங்க நமக்கு என்ன செஞ்சாங்க அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா ஓட்டு போடுங்க. சும்மா காசு தராங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்க, நம்ம ஜாதியாளு, நம்முடைய சமூகம், நம்முடைய மதம் அப்படின்னு மாதிரி நினைச்சுக்கிட்டு எல்லாம் ஓட்டு போடாதீங்க. மக்களுக்கு உண்மையாலேயே இவங்க நல்லது பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, அவங்க உண்மையாலேயே பண்ணுவாங்கன்னு நீங்க நம்புனீங்கன்னா அப்போ மட்டும் ஓட்டு போடுங்க. மத்தபடி பர்சனல் ரீசனுக்காகலாம் ஓட்டு போடாதீங்க. இந்த விவகாரத்துல கடைசியா ஒரே ஒரு கேள்வி, சின்ன சின்ன விஷயத்துக்கும் பயங்கரமா பொங்கி எழக்கூடிய நம்முடைய கம்யூனிஸ்ட் தோழர்கள், தமிழகத்துல இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தோழர்கள், கேரளா கம்யூனிஸ்ட் அரசு செய்யக்கூடிய இது மாதிரியான வேலைகளை குறித்து இது வரைக்கும் தமிழகத்துல இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தோழர்கள் ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்களா? எல்லாத்துக்குமே மதுரை எம்பி வந்து கருத்துக்கள் சொல்வாரே, இது குறித்து, இந்த மருத்துவ கழிவுகளை குறித்து இது வரைக்கும் ஒரு கருத்தாச்சும் மதுரை எம்பி வாயை திறந்து பேசியிருப்பாரா? கேள்விகள் கேட்டிருப்பாரா? கேரளா அரசை கண்டித்து ஒரு அறிக்கை விட்டிருப்பாரா? ரைட்டு. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் ஆணவ கொலைகள் அதிகமாக நடக்கின்றது. ஜாதி உணர்வுகள் அதிகம் இருக்கின்ற மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. அரை நூற்றாண்டு திராவிட ஆட்சியில் பெரியார் கொள்கைகள் கைவிடப்பட்டுள்ளன. தலித் மக்களுக்கு கொடுமைகளை இழைக்கும் மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன். நீங்க தப்பா எதுவும் நினைச்சுக்காதீங்க. ஏன் இத மாதிரியான கருத்துக்கள் இவர் இப்போ திடீர்னு சொல்றாருன்னா, நேத்தே நான் சொல்லியிருப்பேன், இந்த ஒரு வருஷம் வந்து ரொம்ப குரூஷியலான ஒரு வருஷம். தேர்தல் வர்றதுனால இந்த ஒரு வருஷத்துல இத மாதிரியான விஷயங்களை உங்களால நிறைய பார்க்க முடியும். என்னப்பா கம்யூனிஸ்ட் திமுக அகைன்ஸ்ட் எல்லாம் பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி மட்டும் நீங்க நினைச்சுக்காதீங்க.
தொகுதி, இந்த தொகுதி பங்கீட்டுகளுக்காக இது மாதிரிலாம் பேசுறாங்க. இவங்க கேட்கக்கூடிய தொகுதிகளை திமுக தரலன்னா பேரம் பேசுவாங்க இல்லையா, அந்த ஒரு பேரத்தை இப்பயே இவங்க எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததாக இதை பாருங்க. 28ஆம் தேதி தமிழகம் வரும் அமித்ஷா. வரும் 28ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வரவுள்ளதாக தகவல். திருவண்ணாமலை வரும் அமித்ஷா அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்கிறார். பின் திருவண்ணாமலை மாவட்ட பாஜக அலுவலகத்தை திறந்து வைக்கும் அவர் தமிழக பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசனையும் நடத்துகிறார். அப்போ என்னெல்லாம் சம்பவம் நடக்க போதோ பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசியாக இதை பாருங்க. வெஸ்ட் மாம்பலம் ஏரியால வெஜிடேரியனுக்கு மட்டும்தான் வீடு தராங்க, புலம்பும் குடியிருப்பு வாசிகள். புலம்பும் குடியிருப்பு வாசிகள். இது என்ன செய்தினா, குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் சீலிங் விழுந்ததால் பரபரப்பு. குடிசை மாற்று வாரியம் இருக்கு இல்லையா, அவங்க கட்டி கொடுத்த வீடுகள்ல பாத்தீங்கன்னா சீலிங்லாம் உடைஞ்சு விழுது. இந்த மாவீரன் படத்துல காட்டின மாதிரி இந்த patch work patch work patch work அப்படிங்கிற மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு செய்தி இது. ஓகேங்களா? அவங்க கட்டி கொடுத்த வீட்டுல இருந்து இதை மாதிரியான லீக்கேஜஸ், மேல இருந்து செவுரு கீழே விழுறது, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இது எவ்வளவு முக்கியமான மேட்ரு. இதுதான் அந்த செய்தியுடைய மெயின் கான்செப்ட். ஆனா டைட்டில் என்னன்னு வச்சிருக்காங்க பாத்தீங்களா, வெஸ்ட் மாம்பலத்துல வெஜிடேரியனுக்கு மட்டும்தான் வீடு கொடுக்குறாங்க, நான் வெஜிடேரியனுக்கு வீடே கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு அழகா எவ்வளவு பெரிய பிரச்சனைய இந்த தந்தி டிவி டைவர்ட் பண்றா பாத்தீங்களா. இது எவ்வளவு முக்கியமான பிரச்சனை. இது குறித்து தெளிவா மக்கள் கிட்ட கொண்டு போய் இந்த விஷயத்தை சேர்க்காம வெறும் டைட்டில் மூலியமா இந்த பெரிய பிரச்சனையை அப்படியே டைவர்ட் பண்றானுங்க பாருங்க. இதுதான் தமிழக ஊடகத்துடைய லட்சணம். இவ்வளவு சீப்பா தான் இவனுங்களா இருக்கானுங்க. மக்களே தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, முக்காவாசி ஊடகவாதிகள் ஊடகங்கள் இப்படிதான் இருக்கு, ஒரு சார்பா தான் இருக்காங்க. டைவர்ட் பண்றதுக்கு இவனுக்கு என்ன வேணாலும் பண்ணுவானுங்க. சோ இத மாதிரியான ஊடகங்களை நீங்க நம்பாதீங்க, தயவு செய்து நம்பாதீங்க. சோ அழகான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.